Hi YouTube thanks. வணக்கம் நண்பர்களே. நமது வாழ்க்கையில் மிக வலிமையான ஆயுதம் எது தெரியுமா? அது தான் மூளை. மூளை எவ்வளவு பயன்படுத்தப்படுகிறதோ அதுவே நமது அறிவு வளர்ச்சியை நிர்ணயிக்கும். அதை பயன்படுத்தாமல் விட்டுவிட்டால் அது மங்கிப்போகும், வலிமை குறையும். உடல் வலிமை உடற்பயிற்சி மூலம் பெறப்படுவது போல், மூளை வலிமையும் சிந்தனை, கற்பனை, கற்றல், உருவாக்கம் மூலம் பெறப்படுகிறது. நம்மால் நம்மே யூடியூப்புக்காக ஒரு கண்டென்ட் உருவாக்கும் போது முதலில் யோசிக்கிறோம், பிறகு எழுதுகிறோம், தேவையான படங்கள், குரல் மற்றும் இசை தேடுகிறோம், பின்னர் எடிட் செய்கிறோம். இந்த செயல்பாடுகள் நமது மூளையின் பல பகுதிகளை ஒரே நேரத்தில் செயல்படுத்துகின்றன. அதன் மூலம் நமது அறிவு எழுச்சி அடைகிறது, சிந்தனை திறன் அதிகரிக்கிறது. அறிவை உலகத்தோடு பகிரும்போது அது குறையாது, மாறாக பல மடங்கு பெருகும். மற்றவர்களின் கருத்துக்கள், புதிய சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். இதற்கான வாய்ப்பு கொடுக்கும் தளம் யூடியூப். யூடியூப் நமக்கு உலகம் முழுவதும் உள்ள மக்களோடு இணைவதற்கான வாய்ப்பு தருகிறது. அதனால் இன்று நமது மூளையின் சக்தியை வளர்க்கும் இந்த அரிய வாய்ப்புக்காக மனமார்ந்த நன்றி சொல்லுங்கள். நன்றி யூடியூப். மூளை வலிமை, அறிவு எழுச்சி, யூடியூப் வாய்ப்பு. இதுதான் நம் வெற்றிக்கான பாதை. அதேபோல் யூடியூப் சேனலை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும் யூடியூப் கிரியேட்டர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி.